Kumar Hi tech Nursery YouTube channel சார்பாக எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இன்டர்மங்களா பாக்கு சாகுபடி பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக மங்களூர் வந்திருக்கோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா மங்களூர் அந்த ஏரியாவில் மட்டும் இன்டர்மங்களா பாக்குங்கிறது வந்து அதிகப்படியான ஏரியாவில் சாகுபடி பண்ணிட்டு இருக்காங்க. மொஹித் நகருக்கு அடுத்தபடி இன்டர்மங்களா அப்படிங்கிற ரகம் வந்து கிட்டத்தட்ட நிறையா வருஷமாக சாகுபடி பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஒரு தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 வருஷமான மரம். 6 வருஷமான மரம். இப்போ வந்து இது வந்து ரெண்டாவது வெட்டி வெட்டிட்டு மூணாவது வெட்டி வெட்டாங்க. அப்படிதானே? இந்த மரத்தோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த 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 ஹைட்லேயே வந்து உங்களுக்கு வந்து பாலை அடிச்சு நம்மளுக்கு ஈல்டு வந்துருங்க. ஒரு வருஷத்துக்கு 4 வெட்டு வெட்டுறோம். இது வந்து எங்களுக்கு வந்து 3 வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன். இந்த மரத்தை அதாவது கிராப் வெட்டி 3 வருஷம் ஆச்சு. மரத்தோட டோட்டல் வருஷம் 6 வருஷம், 3 வருஷம் நம்ம கிராப் வந்துச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த வருஷத்தில் 2 வெட்டு முடிஞ்சிச்சு. இது மூணாவது வெட்டு. மூணாவது வெட்டுக்கு இது ரெடியாக இருக்குது. இது ஒரு 10 நாளில் வந்து இந்த கொலையை வந்து வெட்டிடுவாங்க. அப்புறம் 45 நாள் கழிச்சு மேலே இருக்கிற கொலையை வெட்டிடுவாங்க. ஒரு வருஷத்துக்கு 4 கொலை வெட்டலாங்க. இப்போ ஆல்ரெடி 2 கொலை வெட்டியாச்சு. இன்னும் 2 கொலை பேலன்ஸ் இருக்குது. இதான் வந்து உங்களுக்கு இன்டர்மங்கல பாக்கு தொப்பாருங்க. இது வந்து இவங்க வந்து 7க்கு 7 வச்சுருக்காங்க. ஒரு சில பக்கம் 8க்கு 8 வச்சுருக்காங்க. ஆனால் இன்டர்மங்கலா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏலிய அதை வந்து சீக்கிரமாக காய்ச்சி சீக்கிரமாக வந்து மரம் வந்து இது ஈல்டு முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளோட கருத்தாக இருக்குது. ஏன்னா மொஹித் நகர் பாக்கு வந்து நமக்கு ஒரு 3 வருஷம் பாலை அடிச்சுன்னா நம்மளுக்கு ஒரு 4 வருஷத்துலேருந்து ஈல்டாக வச்சுக்கலாம். அப்போ இருந்து நம்ம ஒரு 30 வருஷம் வச்சுக்கலாம். மரம் நல்லா ஹைட்டாகும் போதும் அந்த மரத்தில் வந்து நம்ம பெப்பரை ஏற்றிக்கலாம். ஆனால் இன்டர்மங்கலா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 வருஷம் ஈல்டு வரதுனால உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு 20-25 வருஷத்தில் மரம் வந்து ஈல்டு முடிச்சுக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க விவசாயிகள். இங்கே வந்து பெங்களூர் பர்சன் பார்த்தீங்கன்னா பொதுவாக விவசாயிகள் வந்து ஒரு 10 to 20%, 20% விவசாயிகள் வந்து மிளகு வந்து கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு தோட்டத்துக்குமே வந்து பாக்கு மரத்தில் அது என்ன சார்?
இன்டர்மங்கலம் உங்களுக்கு Fast yield கொடுக்கும்.
What is advantage? சரி சரி சரிங்க சார்.
குயிக் 3-4 இயர்ஸில் கொடுக்கும்.
மொஹித் நகர்
லேட் ஆகிடும். 15 இயர்ஸ் 16 இயர்ஸில் சத்து போயிடும். 20 இயர்ஸில் 20 இயர்ஸ் உள்ள போயிடும்.
இன்டர்மங்கலாங்கிறது வந்து அவ்வளோதான். ஓ, எப்போ உங்களுக்கு? Okay sir,
இந்த ஓல்டு லோக்கல் மங்களம் என்னன்னா கொஞ்சம் லேட்டு ஈல்டு கொடுக்கும் போது.
okay sir, okay okay.
But 25-30 இயர்ஸும் வாழ வந்துடும்.
30 years இருக்கும். ஓகே, பட் இன்டர்மங்கலாங்கிறது வந்து நமக்கு சீக்கிரம் வந்துட்டு சீக்கிரம் போயிடும் அப்படிதான் சார்?
சீக்கிரம் வந்து சீக்கிரம் போயிடும். கரெக்ட்.
அப்போ அது ஒன்றுங்க சார். உங்களுக்கு வந்து நம்மளுக்கு மொஹித் நகரில் வரக்கூடிய ஈல்டுக்குமே இன்டர்மங்கலாவில் வரக்கூடிய ஈல்டுக்கு ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கா சார்?
இன்டர்மங்கலத்தை ஃபர்ஸ்ட் நம்ம ஹையஸ்ட் ஈல்டு கொடுக்கும்.
இல்லை, அதான் இருக்கு. ஓ
ஹையஸ்ட்டாக கொடுக்கும். லேக்கின் மங்கள இது அதெல்லாம் சார் உங்களுக்கு அந்த மாதிரி சொல்லுக்கு ஆகுதில்ல. சாயில் எப்படி இருக்கு, எவ்வளோ நம்ம nutrient கொடுக்கோம், அதெல்லாம் இன்புட்ஸ்.
நோ அதை depends upon soil condition, நல்ல இன்புட்ஸ் கொடுக்குறாங்களா பொறுத்து. பட் ஓவராலாக ஒரு ஜென்ரலாக
ஓவராலாக ஜென்ரலாக ஃபீலிங் என்னன்னா இன்டர்மங்களா ஜாஸ்தி ஈல்டு கொடுக்கும், லேக்கின் வேக சத்துரும்.
சீக்கிரம் போயிடும். ஓகே சார்,
மொஹித் நகர் எல்லாம் உங்களுக்கு 30 இயர்ஸ் 35 இயர்ஸ் வந்துடும்.
வந்துட்டே இருக்கு. Okay sir, okay sir, okay sir, okay.
yield வந்துருக்கும்.
இப்போ ஒரு நீங்கள் வந்து ஒரு 10 இயர்ஸ் ஆன மொஹித் நகரில் ஒரு பர் ஏக்கரில் இவ்வளோ டன் வரணும் ஏதாச்சும் ஸ்டாட்டிஸ்டிக் இருக்குல்ல சார்?
ஓ,
ராவா ராவா ராவா.
ரான்னா உங்களுக்கு ட்ரை தான் சொல்லலாம்.
பச்சை உங்களை ட்ரை தான்.
எங்களை சொல்லணும், எங்களை ஃபுல் ட்ரை தான் சொல்லுவோம். எங்களை ஒரு ஏக்கரில் மினிமம் 15 குவிண்டல்னா 1.5 டன் உங்களுக்கு ஆறாமல் இருக்கும்.
சரிங்க சார். 1.5 hundred. அப்போ 1.5 ton into today rate வந்து 500 சார்?
500 இருக்குது.
500 இருக்குது. ஓகே. அப்படின்னா ம்
6 லேக்ஸுக்கு உங்களுக்கு பார்க்கலாம். 1 லேக் வந்து லேபரு அது இது வந்துடும்.
எல்லாம் போயிடும். ஓகே Okay sir. அப்போ வந்து சரி
5 லேக்ஸ் 4 லேக்ஸும் உங்களுக்கு பாக்கெட்டில் எடுக்கலாம்.
பாக்கெட்டில் எடுக்கலாம். ஆனால் பட் எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சார், ஒரு ஏக்கராக்கு சும்மா வந்து வர அந்த நம்ம மர்ச்சன்ட்ஸ் வந்து வியாபாரிக்கு வந்து ஒரு 4 to 5 lakhs கொடுத்து தான் பிடிக்கிறாங்க சார்.
அவ பிடிக்கிறாங்களா?
ஆமாங்க சார், ஆமாங்க சார். அப்போ பார்த்து
சாத்தியம் உண்டு உண்டு உண்டு. எங்களைக்கிட்ட எங்களை வந்து இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கா.
நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இப்போ எனக்கு ரீசெண்டாக வந்து சார் நேற்று ஒருத்தர் சொன்னார், 6 lakhs கொடுத்துருக்காரு சார்.
ஓஹோ.
பர் ஏக்கர் 6 lakhsக்கு வந்து வியாபாரி எடுத்திருக்காங்க. பட் அது அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒர்த்து இருக்குங்களா சார்?
அந்த பாக்கெட் இருக்கிறாங்களே இப்போ நாலு நாலு இனிஷியல் ஸ்டேஜஸ்ல ரொம்ப நல்லா ஈல்டு வரும் இல்லை, அந்த லெக்காச்சார பாக்கெட்டு உங்க எடுத்துவாங்க, chance உண்டு.
அப்போ எடுத்துக்குவாங்க. Okay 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 sir, thank you sir, thank you.
Okay.
இப்போ இந்த கொலையை அறுத்து நான் உங்களுக்கு வெயிட் காமிக்கிறதுக்காக தான் நம்ம மரம் மேலே ஏறி இருக்கோம். நம்ம பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இதே காயோட சைஸ். ஒரு கிலோக்கு வந்து இந்த பச்சை பாக்கு எடுத்துட்டீங்கன்னா ஒரு 20 காய் வரைக்கும் வாய்ப்பு இருக்கு.
அப்படியானா அது வந்து 300 காய் இருந்தால் எவ்வளோ வருது?
300ஆ?
ஆ, 30 கிலோ வருது.
இப்படி
அல்ல, 300 காயானா?
300 டிவைட் பை 20.
ஆ,
சூப்பர் காய். ஆ பார்த்துரு பார்த்துருங்க. பிடிக்கணுமா? அப்படியே வந்து போதும் போதும், இறங்குங்க. வெயிட் வெயிட் ரொம்ப வெயிட். வாங்குங்க, அந்த வாங்க. ஓகே ஓகே, பார்த்து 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 பார்த்து. நல்லா இருக்கு நல்லா இருக்கு. அருமை அருமை. சரி, thank you.
thank you thank you. சூப்பராக இருக்கா?
சூப்பராக இருக்கு. இதுதான் மெயின். இன்டர் பங்களா பாக்கு இது ஒரு கொலைங்க. இது வந்து ஒன்று ஒரு 10 நாளில் அறுவடை பண்ணாங்க. ஏங்கண்ணே இது வந்து 10 டேஸ் அறுவடை பண்ண போது இது பாருங்க ஒரு கொலை. அப்படி ஃபோட்டோ எடுத்துருங்க. வெயிட்டு ஃபோட்டோ சர்வசாதாரணமாக ஒரு கையில எல்லாம் கண்டிப்பாக தூக்க முடியாது.
பொதுவாக விதைப்பாக்கு நம்ம தேர்வு செய்கிறதுல சில கிரைட்டீரியா இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு அப்ளை காமிச்ச மாதிரி கொலையில் வந்து பாக்கோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கணும். அதே மாதிரி மரத்தோட உங்களுக்கு மரத்தோட சைஸும் நல்லா இருக்கணும், மரத்தோட ஆரோக்கியமாக இருக்கணும். அதுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக 12 வருஷத்துக்கு மேலே ஆன மரத்துலேருந்து நீங்கள் விதைப்பாக்கு தேர்வு செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து நாற்று வந்து தரமான நாற்றாக வரும். உங்களுக்கு வந்து நம்ம விவசாய தோட்டத்தில் போடும்போதும் கூட ஈல்டு வந்து நம்ம சொல்லக்கூடிய அளவுக்கு வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் பாலை விரியது பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். அதையும் வந்து நம்ம இப்போ பார்த்துடணும். அந்த மாதிரி தான் நாங்கள் போய் ஒவ்வொரு தோட்டத்தில் போய் ஒவ்வொரு மரத்தை பார்த்துட்டு இந்த கொலையில் இருக்கக்கூடிய இது வந்து பாக்கு மட்டும் எங்களுக்கு வந்து தேர்வு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோட்டத்துக்காரர்கிட்ட நாங்கள் சொல்லி அதுலேருந்து தான் நாங்கள் வந்து விதையை கலெக்ட் பண்ணி நான் உங்களுக்கு வந்து நாற்றை போட்டு உங்களுக்கு நாற்றை கொடுக்குறோம். இதுதான் நாங்கள் வந்து எங்களுடைய Kumar Hi tech நர்சரியில் இன்டர்மங்களா பாக்கு நாங்கள் வந்து எப்படி உற்பத்தி பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த இது சொல்ல வரோம். இது பாருங்க, இதே இன்டர்மங்களாவோட விதைப்பாக்கு. இது பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் இருக்குது. இதை வந்து இப்போ பொதுவாக வந்து இங்கே வந்து ப்ளூ காப்பர் அப்படிங்கிறது வந்து பீரியாடிக்காக இவங்க அடிக்கிறாங்க. அதனால மரம் நல்லா இருக்குது. பாருங்க, காயோட சைஸ் பாருங்க. இப்போ ஒரு கிலோக்கு 20 காய் வருமா?
ம், அவ்வளோ
20. ஒரு கிலோக்கு நமக்கு 20 காய் வருங்க. பழப்பாக்கு பச்சை பாக்கு
இது வந்து 95 அடைக்க ஒரு கிலோ உணக்க.
95 காய் வந்து நம்மளுக்கு வந்து ட்ரைடு இது வருது.
ரைட்.
Okay sir. தோப்பு பாருங்க எப்படின்னு எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு ஒரு 15 நாளில் வந்து கீழே இந்த குலை வந்து வெட்டுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி பாருங்கள், மரம் வந்து ஹைட்லேயே ரொம்ப மரம் ஒரு ஹைட்டு தான் மேக்ஸிமம் ஒரு 10 அடியிலேயே உங்களுக்கு வந்து 3 வருஷத்தில் வெட்டிட்டாங்க அப்படின்னா பாருங்கள், ஒரு 3-4 அடியிலேயே வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வெட்டு வெட்டுறதுக்கு ஆரம்பம் ஒரு முதல் வருஷத்துலேயே வெட்டிடலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது 6 வருஷம் ஆகும்போது இந்த ஹைட்டு வந்துருக்கு வச்சுங்களேன். பொதுவாக வந்து இன்டர்மங்களா மொஹித் நகர் பாக்குக்கு நம்ம என்ன வித்தியாசம் சொல்ல வரோன்னா, மொஹித் நகர் வந்து நம்பர் ஆஃப் இயர்ஸ் அதிகமாக இருக்குது. அதாவது 30 வருஷம் 35 வருஷம் கூட நீங்கள் மரம் வந்து வச்சுக்கலாம். ஆனால் இன்டர்மங்களா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏலிய அதை வந்து சீக்கிரமாக காய்ச்சி சீக்கிரமாக வந்து மரம் வந்து இது ஈல்டு முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளோட கருத்தாக இருக்குது. ஏன்னா மொஹித் நகர் பாக்கு வந்து நம்மளுக்கு ஒரு ஒரு 3-3.5 வருஷத்தில் பாலை அடிச்சிச்சுன்னா நம்மளுக்கு ஒரு 4 வருஷத்துலேருந்து ஈல்டாக வச்சுக்கங்களேன். அப்போ இருந்து நம்ம ஒரு 30 வருஷம் வச்சுக்கலாம். மரம் நல்லா ஹைட்டாகவும் போகும். அந்த மரத்தில் வந்து நம்ம பெப்பரும் ஏற்றிக்கலாம். ஆனால் இன்டர்மங்களா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 வருஷம் ஈல்டு வரதுனால உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு 20-25 வருஷத்தில் மரம் வந்து ஈல்டு முடிச்சிடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க விவசாயிகள். இங்கே வந்து பெங்களூர் பற்றி பார்த்தீங்கன்னா பொதுவாக விவசாயிகள் வந்து ஒரு 10 to 20%, 20% விவசாயிகள் வந்து மிளகு வந்து கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு தோட்டத்துக்குமே வந்து பாக்கு மரத்தில் ஏற்றிருக்கிறாங்க. அது வந்து நம்ம வந்து எல்லா தோட்டத்திலும் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு இதாக இருக்குது. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து இப்போ ஆல்ரெடி வந்து நம்ம பாக்கிலேயே வந்து ஒரு நல்ல வருமானம் வரும்போது இன்டர் கிராப்பாக நம்ம மிளகு பண்ணும்போது இன்னும் வந்து விவசாயிக்கு கிட்டத்தட்ட 2 மடங்கு நம்மளுக்கு ஈல்டு அதிகமாக வரும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கணிக்கிறோம். அதனால் இன்டர்மங்களா சாகுபடி பண்ணணும் அப்படி விவசாயிகள் வந்து நீங்கள் பிரியப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இன்டர்மங்களா வந்து பாக்கு சாகுபடி கண்டிப்பாக பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இடைவெளி வந்து 7 அடிக்கு 7 அடி வேணும். உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே முடிஞ்சிடும் இந்த மரத்தோட இது. மொஹித் நகர் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் தள்ளி வரும். ஆனால் நீங்கள் 30-35 வருஷம் மட்டும் நீங்கள் இது வந்து வச்சுக்கலாம், மரத்தை வந்து வச்சுக்கலாம். இதுதான் இன்டர்மங்களாக்கும் மொஹித் நகர் பாக்குக்கும் உள்ள வித்தியாசம். விவசாய நீங்கள் உங்களுக்கு வந்து நீண்ட காலமாக நம்மளுக்கு வந்து மரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மொஹித் நகர் போயிடலாம். மொஹித் நகரில் இன்னொரு சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா அது வறட்சி தாங்கி வரும். இது வந்து கொஞ்சம் வறட்சி தாங்காத ஒரு ரகம். அதனால் உங்களுக்கு எப்படி அப்படிங்கிறத வந்து நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. இன்டர்மங்களா பாக்கு சாகுபடி பற்றி இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். மறக்காமல் எங்களுடைய Kumar Hi tech Nursery YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முதல்ல முக்கியமாக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். எங்களுடைய Kumar Hi tech Nursery YouTube channel சார்பாக எல்லாத்துக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி, வணக்கம்.